ஃப்ரெண்ட்ஸ், தபால் துறை வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஆஃபீஸர் லெவலில் அந்த போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் சேலரியே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ ஒரு Life Settled Job தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டென்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So India Post Payments பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு வந்து தபால் துறை வங்கியில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டென்த்து ஜான்வரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. So assistant manager category, manager level posting, அதுக்கப்புறம் சீனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்கேல் ஒன் கேட்டகரியில் அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து பாருங்கள், ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற ரெண்டு கேட்டகரிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தால் இருபதுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மேனேஜராக இருந்தால் இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சீனியர் மேனேஜராக இருந்தால் இருபத்தாறு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோன்னா சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்டுங்கிற கேட்டகரியும் ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அதுக்கு வந்து ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு மட்டும் வந்து பாருங்கள் ஐம்பத்தி நாலு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் யூஆருக்கு முப்பத்தி மூணு, ஓபிசிக்கு எட்டு, இடபிள்யூஎஸ்க்கு அஞ்சு, எஸ்சி எஸ்டின்னு தனித்தனியாக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜாபோட நேச்சர் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதில் வந்து பாருங்கள், அப்படி இல்லை நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் computer science, I T, computer application, electronics and communication இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்கிங் ஃபினான்சியல் இன்ஸ்டியூஷனில் வந்து ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் இருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷன் தான். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மேனேஜர்லேயே ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சீனியர் மேனேஜர் கேட்டகரிக்கும் உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய ஜாப் வந்து பார்த்தோன்னா அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு so selection will be made on the basis of இன்டர்வியூனே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேபி உங்களுக்கு அதிக அப்ளிகேஷன் கீது வந்துச்சுன்னா அப்போ வந்து பார்த்தோன்னா குரூப் டிஸ்கஷன் இல்லைனா ஆன்லைன் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் நூற்றம்பது ரூபா ஃபீஸு, ஆல் அதர் கேட்டகரிஸ் எல்லாத்துக்கும் எழுநூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பதில் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இதில் ஸ்கேல் ஒன் கேட்டகரி தான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங்கு. அதில் வந்து பாருங்கள் பேசிக் பே வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து பாருங்கள் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வரும். So dearness allowance, city compensatory allowance, special allowance, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய அலவன்ஸ் வரும். உங்கள் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து பாருங்கள் உங்களுக்கு பர் மந்த் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வந்து உங்களுக்கு ஸோ பர் மந்த் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீக்கெலாம் வந்து பாருங்கள் ஒன்று எழுபத்தேழு ரெண்டு ரெண்டே கால் லட்சம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் சேலரியே வந்து இருக்கும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான், பர்மனன்ட் government job. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இனிஷியலாக வந்து நார்த் சைடு தான் வந்து இருக்கும். ஏன்னா இதுக்கான ஹெட் இதுக்கான ஆஃபீஸ் கார்ப்பரேட் ஆஃபீஸ் வந்து பார்த்தோன்னா நியூ டெல்லியில் தான் இருக்குது. இனிஷியலாக உங்களுக்கு போஸ்டிங் அங்கே போடலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோன்னா எனிவேர் இன் இந்தியாவில் கூட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போஸ்டிங் வந்து எங்கே வேணாலும் இதுக்கு வந்து விழுவும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு இதில் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி நீங்கள் ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.